ஊடகவியலாளர் திரு கார்த்திகேயன் அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திரு ஜீவகரிகாலன் ரொம்ப சிரமப்படுற எட்டரை மணிக்குள்ள இந்த நிகழ்ச்சியை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு பேப்பரும் பேனா வச்சு நேரெல்லாம் குறிச்சிட்டு இருக்காரு. நான் சுருக்கமாகவே முடிச்சிடலாம். இந்த மேடையை இன்னும் எனக்கு கூடுதல் பெருமிதத்தை தருது. ஏன்னா என்னுடைய பெரியப்பாவும் நானும் ஒரே மேடையில் இந்த புத்தகம் குறித்து பேச இருக்கிறோம். திரு கவிதா சொக்கலிங்கம் என்னுடைய பெரியப்பா. பொதுவாக நான் தனிப்பட்ட உரையாடல்களில் நடக்கக்கூடிய பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்திகள் எதையும் பொதுவெளியில் சொல்வது நாகரிகம் அல்ல அப்படின்னு கருதுபவன். ஆனால் திரு மாறா குறித்து என்னுடைய பெரியப்பா சொன்ன செய்தி ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இந்த பொதுவெளியில் சொல்லக்கூடிய செய்தி. இன் இத்தனை நாள் கூட நான் நிறைய நாள் அவரை பேசியிருக்கேன். இரண்டு மாதங்களுக்கு முன்பாக எனக்கு என்னுடைய பெரியப்பாவுடைய எழுபத்தைந்தாவது நிகழ்ச்சி நடத்தும் போது கூட நான் அவர்கிட்ட தனிப்பட்டு சந்திச்சிருக்கேன், வீட்டுக்கெலாம் போயிருக்கேன். நான் அவர்கிட்ட சொன்னதில்லை, இந்த செய்தியை சொன்னதில்லை. எங்கள் பெரியப்பா என்கிட்ட ஒரு இரவு உரையாடலில் சொன்ன செய்தி ஏற்கனவே நான் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டிருக்கேன். நான் இன்னும் கொஞ்சம் நேர்மையாக இருந்திருக்கணுமோ கார்த்தி அப்படின்னு அவர் சொல்றார். எழுபத்தைந்து வயது அவருக்கு, நேர்மையாக இருக்கிறார். அதை மீண்டும் அவர் வலியுறுத்தி சொல்கிறார். அதற்கு உதாரணமாக இரண்டு பேரை அவர் என்கிட்ட பகிர்ந்து கொள்கிறார். ஒருவர் இல்லை, மறைந்து விட்டார். இன்னொருவர் திரு மாறா. ஏன்னா எனக்கும் திரு மாறாவுக்கும் எந்த விதமான நேரடி தொடர்பும் கிடையாது. ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக, ஒரு ஊடகவியலாளராக எனக்கு அவரை தெரியும். அவர் பேரை நான் பயன்படுத்தியிருக்கோம் செய்திகளில். அப்புறம் பெரியப்பா பதிப்பகத்தில் ஒரு புத்தகம் போடவே எழுத்தாளராக தெரியும். நேரடியாக சந்திக்கிற போது ஒரு வணக்கமும் ஒரு புன்சிரிப்பும் பகிர்ந்து கொள்வது தான் வழக்கம். ஆனால் திரு மாறா குறித்து, அவருடைய நேர்மை குறித்து பெரியப்பா எனக்கு சொல்கிறாரு. அதை விட இன்னும் ரொம்ப முக்கியம், சில இடங்கள்ல அவர் தடுமாறு. அதை உன்னை போல மாறா, இல்லை மாறா போல நான் அப்படின்னு என்னையும் அவரையும் சில நேரங்களில் ஒப்பிடுவார். அந்த அளவுக்கு நான் நேர்மையாக இருக்கிறேங்கிறத பெரியப்பாவும் ஒத்திருக்கிறாரு. திரு மாறாவோடு நேர்மையாக இருக்கிறேங்கிறதையும் அவர் சொல்வதற்கு சில நேரங்களில் வந்து இந்த நேர்மையின் ஒப்பீட்டை வந்து அவர் சொல்லுவார் என்கிட்ட. அந்த அளவுக்கு அவர் வந்து தன்னுடைய நேர்மையை இத்தனை ஆண்டுகள் அவர் காப்பாற்றிருக்கிறார். இந்த புத்தகத்தில் இரண்டு மூன்று கதைகள் ரொம்ப முக்கியமானதாக எனக்கு பிடித்த கதைகளாக நான் வந்து பார்க்கிறேன். அந்த கதை மாந்தர்களை அவர் எத்தனை இத்தனை ஆண்டுகளாக அவர் சந்தித்த கதை மாந்தர்களாக அவங்க இருக்கிறாங்களா, இல்லை சமீப நாட்களாக அவர் சந்தித்த கதை மாந்தர்களின் வெளிப்பாடு தானே அந்த கதைகள் அப்படிங்கிறது தெரியல. அவர் தெளிவுபடுத்துவாருன்னு நான் நினைக்கிறேன். பிளாட்ஃபார காக்கைகள் அப்படின்னு ஒரு கதை. ஒருத்தர் பீச்சுக்கு போகிறாரு, வெயில் அதிகமாக இருக்குது, ரூம் வீட்டில் இருக்க முடியலன்னு சொல்லி வீட்டுக்கு பீச்சுக்கு போகிறாரு, ரொம்ப புழுக்கமாக இருக்குன்னு. அங்கே இருக்கக்கூடிய ஜோடிகள் வந்து சில சில்மிஷங்களில் ஈடுபடுறது குறித்து அவருக்கு ஒரு எரிச்சல் வருது, கோவப்படுறார். என்ன, நாங்கள் எல்லாரும் வர்றோம், பெரியவங்க வர்றாங்க, குழந்தைங்கள்லாம் வராங்க, கொஞ்சம் கூட இங்கீதம் இல்லாமல் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்களே அப்படின்னு அவருக்கு ஒரு எரிச்சல் வருது. முணுமுணுத்துக்கிட்டே அவர் சொல்கிறார். லைட் ஹவுஸ் வெளிச்சத்தில் சில இடங்கள்ல வந்து அவர் கண்ணில் படக்கூடிய காட்சிகள் ரொம்ப அவருக்கு உறுத்தலாக இருக்கு.
அப்புறம் அவர் நடைபாதை வழியாக நடந்து வர்றாரு. நடந்து வருகிற போது நடைபாதையில் குடும்பம் நடத்தக்கூடியவர்களையும் அவர் சந்திக்கிறார். அப்போ அந்த வார்த்தைகள்லாம் அவர் பயன்படுத்துகிற மா மாறா கவனித்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப முக்கியம். சில பேர் சினிமா பார்த்துட்டு லொடலொடன்னு பேசிட்டே வராங்க. அப்போ பிளாட்ஃபாரத்தில் குடும்பம் நடத்தக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குமே அப்படின்னு ஒரு இடத்துல பயன்படுத்துகிறார். ரொம்ப நாகரிகமாக செருப்பு கலட்டிட்டு நடந்து வரக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. செருப்பு சத்தம் கேட்டு கூட அவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் பண்ண பண்ணி வந்துடக்கூடாதுன்னு. அவர் பீச்சில் வந்து க அவர் கண்ட காட்சிகள் அந்த நடந்து வரக்கூடியவருக்கு கதை மாந்தருக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது. ஆனால் பிளாட்ஃபாரத்தில் நடைபாதையில் குடும்பம் நடத்தவர்கள் கூடிய கரிசனமும் அவருக்கு இருக்குது. அதே சமயத்தில் ரிக்ஷா கூட வீடாக மாறிடுது, எப்படி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, யாருக்குமே தெரியாமல் தாம்பத்தியத்தில் ஈடுபடணும், இவங்க எப்படிலாம் குடும்பம் நடத்துகிறாங்க இங்கே அப்படிங்கிற ஒரு சலிப்பும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழலில் அவர் ரூமுக்கு வராரு. ரூம்மேட்டுக்கிட்ட இது குறித்த ஒரு உரையாடலில் ஈடுபடுறார். அது அந்த ரூம்மேட் பேர் வந்து ரகு. என்ன ரகு இன்னும் தூங்கலையான்னு கேட்குறாரு. படிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் பீச்சுக்கு போனேன், பீச்சே ரொம்ப அசிங்கமாக்கிட்டாங்க, ஆனால் பிளாட்ஃபாரத்தில் வந்து இது மாதிரி மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, அவங்க எப்படி குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்றதான ஒரு உரையாடலை அவர் தொடங்குறார். அப்போ இந்த ரகு சொல்லக்கூடிய வார்த்தை ரொம்ப முக்கியமானது. இல்லை சார், அந்தரங்கம் ரொம்ப புனிதமானது, அதை வந்து செய்கிறதுக்கு எல்லாருக்குமான வசதியும் காலச்சூழலும் இருந்ததுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பீச் வந்து அசிங்கமானது தான் சார் அப்படின்னு அவர் சொல்கிறார். நடைபாதை மனிதர்கள் குறித்த அந்த அக்கறையை அந்த இடத்துல அவர் வெளிப்படுத்துகிறாரு. நம்ம பார்க்குக்கு போகும்போது, பீச்சுக்கு போகும்போதெல்லாம் நமக்கு கோபம் வரும். சில இளைஞர்கள் இளைஞிகள் அவங்களுடைய அந்தரங்கத்தை வந்து ரொம்ப வெளிப்படுத்துகிறாங்களே பொது இடங்கள்ன்ற கோபம். ஆனால் இறுதியாக அவர் அந்த ரகு முடிக்கக்கூடிய செய்தி ரொம்ப முக்கியமானது. தங் கங் தங்களுடைய அந்தரங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய, அதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழல் பொருளாதாரத்தோடும் சம்பந்தப்பட்டதாக இருக்கு அப்படிங்கிறது அந்த கதையுடைய சாராம்சமாக இருக்கு. இன்னொரு கதை பொம்மைன்ற ஒரு கதை கதை. வீட்டுக்கு வர்றார் அப்பா, பையன் வந்து பொம்மை கேட்குறாங்க. பொம்மை வந்து ஆமை பொம்மை. அம்மா வந்து கடைக்கு போய் வாங்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. ரெண்டு பேரும் கடைக்கு புறப்பட்டு போகிறாங்க. ஒவ்வொரு கடைக்கும் போய் வண்டியை நிப்பாட்டிட்டு ஒவ்வொரு கடைக்கும் போய் கேட்குறாங்க. முதல்ல ஒரு கடைக்கு கேட்குறாங்க, இல்லை. அப்புறம் அந்த இடத்துலையே வண்டியை பூட்டிட்டு இன்னொரு கடைக்கு போகிறாங்க. சில கடைகளுக்கு போன பிறகு அந்த பொம்மை வந்து கிடைக்கல. அப்போது அவருக்கு கோபம் வருது. ஏன்னா பள்ளியிலேருந்து அந்த பொம்மையை வந்து வாங்கிட்டு சொல்லியிருக்காங்க, ஒரு டெமோக்காக வாங்கி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன கோபம் வருதுன்னா, இது வந்து ஒரு விற்பனை யுக்தியாக இருக்குமோ, கடைக்காரங்களோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போய் எல்லார்ட்டையும் இந்த பொம்மையை வாங்க சொல்லி ஒரு விற்பனை உத்தியாக இதை செய்கிறாங்களோன்ற ஒரு கோபம் வருது. ஏன்னா பொம்மை கிடைக்கல, எல்லா இடத்துலையும் பொம்மை கிடைக்கல, ஆமை பொம்மை கிடைக்கல. அப்போ கடைக்காரர்கிட்ட கேட்குறாரு, என்ன எங்கே அலைஞ்சும் இந்த ஆமை பொம்மை மட்டும் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு. அப்போ அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, இல்லை சார், ஆமை பொம்மை இப்போ வர்றதில்லை, ஆமை பொம்மை தயாரிக்கிறதையே கம்பெனிக்காரங்க நிறுத்திட்டாங்க. ஏன்னா ஆமை புகுந்த வீடும் அமினா புகுந்த வீடும் உருப்படாதுங்கிறதுனால அந்த தயாரிப்பையே நிறுத்திட்டாங்க சார். க உற்பத்தி செய்கிறதுனால அவங்களுக்கு நஷ்டம் வருது, அதனால இப்போ நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் ஆமை வந்து ஆமை பொம்மை வந்து கிடைக்காது அப்படின்னு ஒரு செய்தியை அவர் பதிவு பண்ணுறார். இன்னொரு கதை, அம்மா பிள்ளை. கேரளாவிலிருந்து ஒரு அழகான பெண் இருக்குன்னு ஒரு புரோக்கர் வந்து ஒருத்தரை உசுப்பேத்துறார். அவருக்கு சபலம் தட்டுது. முதல்ல மனசோடு போராடி பார்க்குறார், கடைசியில் சபலம் ஜெயிச்சிடுது. அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே அவர் போகிறார். கடைசி நேர போராட்டத்தில் சபலம் ஜெயிச்சு அவர் அந்த வீட்டுக்குள்ளே போகிறார். வீட்டு கதவுக்குள்ளே தட்ட உடனே ஐந்து வயது குழந்தை அந்த வீட்டு கதவை வந்து திறக்குது. இவருக்கு ரொம்ப அதிர்ச்சி. உள்ளே போகிறாரு. ஒரு பெண் வந்து கட்டிலில் படுத்திருக்கிறாங்க. ஒரு மார்பில் ஒரு ஆறு வயது ஆறு மாத குழந்தை பால் குடித்து கொண்டிருக்கிறது. இந்த குழந்தை தான் உள்ளே இருக்குது. இவருக்கு போனோடனே கடும் அதிர்ச்சி. இந்த தொழிலை இவ்வளவு சிரமங்களோடு இந்த பெண் பண் செய்கிறாங்களா, இது எப்படி நடக்குது, ஏன் குழந்தைகள் இந்த தொழிலில் ஈடுபடுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு சிரமத்தோடு ஒரு சஞ்சலத்தோடு குழப்பத்தோடு அவர் வெளியே வந்துடுறார். அந்த கதையோடைய தலைப்பு வந்து அம்மா பிள்ளை. பொதுவாக அந்த புத்தகம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பெண் கதா கதை மாந்தர்களை அவர் திரு மாறா பயன்படுத்தியிருக்கிறார். நான் என்னுடைய வாழ்க்கையிலையும் இதெல்லாம் நான் பொருத்தி பார்க்குறேன். ஆண்களை விட பெண்கள் தான் ஆண்களுக்கு நிறைய அறம் போதிக்கிறாங்க. ஆண்களுக்கு வந்து பொருளியல் சார்ந்த சில விளக்கங்களை கொடுக்கறதுக்கும் குழந்தைங்களை தயார்படுத்துறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் ஒரு ஆணை வந்து அறம் சார்ந்த வாழ்க்கைக்கு தயார்படுத்தணும் அப்படிங்கிறதுல பெண்களுக்கு நிறைய வா சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் கிடைக்குது. அவங்களுடைய அது அம்மாவாக இருக்கலாம், சகோதரிகளாக இருக்கலாம், தோழிகளாக இருக்கலாம். இவர் இந்த புத்தகம் முழுவதுமே நிறைய பெண் கதாமாந்தரங்களை பயன்படுத்துகிறாரு. ரொம்ப குறிப்பாக அம்மா குறித்து பல இடங்கள்ல அவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். அந்த தலைப்புகளில் அப்பாவின் பெருமிதம்ங்கிறது கதை முதல் கதை, எழுபத்தைந்தாவது கதை ஞாபகம் மிரட்டல், முதல் கதை அப்பா பற்றியது, இறுதி கதை அம்மா குறித்து. இடையிலையும் அம்மா குறித்து நிறைய இடங்கள்ல அவர் வந்து பதிவு பண்றார். ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு கதைகள்லையும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை பிரயோகங்கள் ரொம்ப நான் வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருந்தது. சில இடங்கள்ல அவர் சொல்றாரு, ஒரு அம்மா கிட்ட வெத்தலைப்பாக்கு வாங்குறது குறித்த ஒரு உடையா உரையாடல் மனைவிக்கும் அவருக்கு நடக்குது. அவங்க வெத்தலைப்பாக்கு வாங்கிட்டு சொல்கிறாங்க, அம்மாவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார், பேசுறதுனால பிரச்சனை வருதுங்கிறதுனால நான் பேச்சையே இப்போ குறைச்சிட்டேன் அப்படின்னு அவர் பயன்படுத்துகிறார். ரொம்ப முக்கியமான ஆலோசனையாக எனக்கு இருந்தது. எனக்கு அலுவலகத்துலேயும் அது இப்போ பிரயோஜனமாக இருக்குது, பொது இடங்கள்லையும் அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. அவர் எழுபது வயது இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அவர் யோ சொல்லியிருக்கக்கூடிய யோசனைகளை நாற்பதுகளின் தொடக்கத்திலேயே நம்ம பின்பற்றுகிற போது இந்த சொற்களை வந்து எப்படி கையாளணும் அப்படிங்கிறத அவர் அந்த வார்த்தைகளை குறிப்பிடுகிறார். இந்த புத்தகம் முழுவதும் இருக்கக்கூடிய கதை மாந்தர்கள் எளிய மனிதர்களாக, சாதாரண மனிதர்களாக இருக்கிறாங்க. நீதிநாயகம் திரு சந்துரு குறிப்பிட்டார் இரட்டை குவளை முறை. அதோடு நான் நிறைவு செய்கிறேன். நான் ஒரு ஊடகவியலாளராக நிறைய தலைப்புகளில் நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிது. நிறைய இடங்களில் நெகிழ்வான தருணங்கள் அமையும். அப்படியே ஒரு முறை நாங்கள் இந்த இரட்டை குவளை முறை குறித்து நாங்கள் ஒரு நிகழ்ச்சி செய்கிற போது அந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றவர் ஒரு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர். அந்த நிகழ்ச்சியில் அவர் இரட்டை குவளை முறை எப்படிலாம் இருக்குது, இந்த பேப்பர் கப் குறித்தெல்லாம் அவர் பேசிகிட்டே வருகிற போது இறுதியாக அந்த வார்த்தையை அவர் அந்த நிகழ்ச்சியில் முடிக்கும்போது அவர் சொல்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினராக நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன், எனக்கு நாற்காலியை எடுத்துட்டாங்க, நான் போன பிறகு நாற்காலியை எடுத்துட்டாங்க உட்கார்வதற்கு. அவர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர். அப்போ ஒரு மா ஒரு மாநிலத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கே உட்காருவதற்கு நாற்காலி இல்லை, ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் அவரோடு பஞ்சாயத்து பேசணும், ஒரு சமரசம் பேசணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவரை நிற்க வைத்து தான் பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு சூழல் அவர் சட்டமன்ற உறுப்பினர் அந்த நிகழ்ச்சியிலேயே பதிவு செய்தார். அந்த அளவுக்கு ஜாதி அடிப்படையிலான ஒடுக்குமுறைகள் இன்னமும் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் பதிவு செய்தோம். அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு நான் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட பேசுகிற போது, நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, மாவட்ட ஆட்சியராக சமூகத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் பொருளாதார நிலையில் உயர்ந்திருக்கிறீர்கள் என்பது குறித்தெல்லாம் அக்கறை இல்லை கார்த்திகேயன், ஜாதி தான் இங்கே தீர்மானிக்கப்படுது அனைத்தையுமே, அந்த அளவுக்கான சூழல்கள் தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னார். கூடுமான வரைக்கும் இந்த புத்தகம் பல தளங்களில் பல இடங்களில் நம்மளுடைய மனதை தயார்படுத்துவதற்கான ஒரு சூழல். ஏன்னா வெவ்வேறு இடங்களில் பேசுகிறார். பழங்குடி மக்கள் குறித்து ஒரு இடத்துல அவர் பேசியிருக்கிறார். இந்த புத்தகத்துடைய முழு வடிவத்தையும் நம்ம உள்வாங்குகிற போது ஒரு எளிய மனிதர்கள் மீதான ஒரு அக்கறையும் நம் குடும்பத்தையும் இந்த சமூகத்தையும் இன்னும் கொஞ்சம் விசாலமாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து அவர் எழுதணும், எளிய மனிதர்களை சந்திக்கணும். இந்த கதை மாந்தர்கள் குறித்து அவர் வந்து பரந்துபட்ட பார்வையில் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறதுனால தான் இது வந்து இவ்வளவு கூடுதல் சிறப்போடு இந்த புத்தகம் வந்திருக்கதாக நான் நினைக்கிறேன். எனக்கு அப்புறம் மீனா கந்தசாமி பேச போகிறாங்க. பக்கத்தில் வந்தோடனே முழுசாக படிச்சிட்டிங்களான்னு கேட்டாங்க. வந்தோடனே படிச்சிருக்கிறாங்க. இன்னும் அவங்க இதை பற்றி சி இன்னும் சிறப்பாக பேசுவாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நன்றி. நிகழ்ச்சி.
நன்றி திரு கார்த்திகேயன்.
நானும் அப்படி ஒரு தனிப்பட்ட உரையாடலேருந்து ஒன்று சொல்லணும்னா, மாரா ஐயா கிட்ட அவங்களை சந்தித்ததை பற்றி நான் தகவலாக சொல்லும்போது அவர் சொன்னார், மிகவும் நேர்மையான ஊடகவியலாளர் அப்படின்னு சொன்னார். அதை இந்த இந்த இடத்துல ஒரு அக்னாலேஜ் பண்ணிக்கிறதுக்காக நான் ஐயாவோட அந்த ஆத்தென்டிகேஷன் வேறு யாரும் கொடுக்க முடியாதுன்னு தோணுச்சு. அடுத்ததாக.